அம்மா அவர்களை வணங்கி தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டணி வேட்பாளர் பாசமிகு அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களை ஆதரித்து இன்றைய தினம் கண்ணங்குடி ஒன்றியமாம் கண்ணங்குடி ஒன்றியம் என்று சொன்னால் உடனே நினைவுக்கு வருவது உஞ்சனை தான். அந்த உஞ்சனையிலிருந்து இன்று பிரச்சாரம் துவங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த பிரச்சார கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த கூட்டணி கட்சி அனைத்து நிர்வாகிகளையும் பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதிமுக உரிமை தான் இந்த தேர்தல். ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே கடந்த எம்பிக்களை விட கூடுதல் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கேட்க வேண்டும் என்றால் அதற்கான மக்கள் பிரதிநிதி வர வேண்டும். அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்கள் எளிமையானவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர். அண்ணன் டிடிவி சொன்னது புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட தொண்டர். கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் இருந்தவர். எல்லோரும் எளிமையாக சந்திக்க முடியும். பாரதிய ஜனதாவின் தேசிய தலைமையிலே நல்ல நட்புள்ளவர். ஆகவே அப்படிப்பட்ட ஒருவர் வந்தால் மட்டும்தான் நம் பகுதிக்கு நல்லது செய்ய முடியும். ஆகவே எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த முறை சிவகங்கையை மீட்போம், மீண்டும் காரைக்குடியை மீட்போம். ஆகவே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை.